வாழ்க்கை ஒரு முடிவில்லா பயணம். இந்த கதை ஒரு மனிதனுடைய கதையில்ல, இது நம்ம எல்லாருடைய கதை. நீங்க, நான், இப்போ இந்த குரலை கேக்குற ஒவ்வொரு உயிரோட கதையும் தான். ஒரு நாள் இந்த உலகத்துல ஒரு குட்டி குழந்தை பிறக்குது. அதுக்கு எதுவும் தெரியாது. யார் நம்ம, எங்கிருந்து வந்தோம், எதுக்கு வாழறோம், ஒண்ணுமே தெரியாது. அந்த குழந்தைக்கு உலகம் அப்படின்னா அப்பா, அம்மா, அவ்வளவுதான். அப்பா கையில் பாதுகாப்பு, அம்மா மடியில் உலகமே. அழுதா அம்மா ஓடி வருவா, பயந்தா அப்பா தூக்கி பிடிப்பார். அந்த குழந்தைக்கு வாழ்க்கைனா அன்புதான். ஆனா அந்த குழந்தை வளர வளர கேள்விகள் ஆரம்பிக்குது. நான் யார்? எதுக்கு நான் இங்க இருக்கேன்? என்னதான் வாழ்க்கை? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல அப்பாவும் அம்மாவும் முயற்சி பண்ணுவாங்க. ஆனா உண்மையில வாழ்க்கைதான் பதில் சொல்லும். இந்த உலகம் ஒரு நாள் திடீர்னு உருவாகல. அது மெதுவா, மிக மெதுவா, ஒரு மூச்சு எடுத்த மாதிரி உருவாச்சு. அந்த மூச்சு முதல்ல கடலுக்குள்ள இருந்தது. அலைகளோட சத்தம்தான் வாழ்க்கையின் முதல் குரல். அந்த கடலுக்குள்ள சின்ன சின்ன உயிர்கள், யாருக்கும் தெரியாம, யாரும் கவனிக்காம அமைதியா வாழ்ந்துகிட்டு இருந்தது. அப்ப வாழ்க்கைக்கு பயம் கிடையாது, எதிர்காலம் கிடையாது. இன்றைய நொடி அதுவே எல்லாமே. ஆனா ஒரு சின்ன ஆசை உருவாச்சு, இந்த நீரை கடந்து கரையை தொடலாமான்னு. அந்த ஆசைதான் வாழ்க்கையை நகர்த்தினது. நீருக்குள்ள இருந்த உடல் நிலத்துக்கு தகுந்த மாதிரி மாற ஆரம்பிச்சது. நடக்கத் தெரியாத கால்கள் நடக்க கற்றுக்கிட்டது. மெதுவா, மெதுவா. அதோட சேர்ந்து மிருகங்கள் வந்தது. வேகம், வலிமை, உயிர் காக்கும் போராட்டம். அந்த கூட்டத்தில தான் மனிதன் பிறந்தான். முதல்ல மனிதன் குனிஞ்சு நடந்தான். அவன் கண்களில் பயம், கையில் எதுவும் இல்ல. பசிதான் அவனுக்கு வழிகாட்டி, பயம்தான் அவனுக்கு ஆசான். காலம் நகர்ந்தது. அவன் தீயை கண்டுபிடிச்சான். கல்லை ஆயுதமாக மாற்றினான். தன்னை காப்பாத்திக்க கற்றுக்கிட்டான். ஒரு நாள் அவன் நிமிர்ந்து நின்னான். அந்த நிமிர்வுதான் மனித வரலாற்றின் முக்கியமான திருப்பம். அவன் மேலே பார்த்தான், கேள்வி கேட்டான். நான் யார்? இந்த உலகம் என்னுடையதா? அறிவு பிறந்தது. அறிவோட கூட அகந்தையும் வந்துச்சு. மனிதன் மிருகங்களை அடக்கினான், காடுகளை அழிச்சான், கடலை வென்றதாக நினைச்சான். ஆனா வாழ்க்கை அவனை நிறுத்திச்சு. அந்த இடத்துலதான் நடுவுல ஒரு பெண் தோன்றுறா. அவள் வாழ்க்கை. ஒரு கையில் குழந்தை, ஒரு புதிய தொடக்கம். மற்றொரு பக்கம் கர்ப்பப்பை மாதிரி ஒரு வட்டம். அதுதான் உண்மை. வாழ்க்கை மனிதனை பார்த்து கேட்கிறா, நீ எவ்வளவு முன்னே போனாலும் உன் ஆரம்பம் இதுதான். நீ எவ்வளவு உயர்ந்தாலும் மண்ணுக்குள்ளதான் திரும்ப போற.
மனிதன் சுற்றி பார்க்கிறான். ஒரு பக்கம் நடக்க கற்றுக்குற குழந்தை, மற்றொரு பக்கம் முதிர்ந்த மனிதன் மெதுவா நடந்து போறான். அப்போதுதான் அவனுக்கு புரியுது, வாழ்க்கை ஒரு கோடு இல்ல, அது ஒரு வட்டம். பிறப்பு, வளர்ச்சி, போராட்டம், அறிவு, அகந்தை, முடிவு, மறுபிறப்பு. ஒரு உயிர் முடியும் போது மற்றொரு உயிர் ஆரம்பிக்குது. அதனால்தான் வாழ்க்கைக்கு முடிவே கிடையாது, மாற்றம் மட்டும்தான் நிரந்தரம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வாழ்க்கை பயணத்தை நீங்க உணர்ந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. அந்த லைக் இந்த கதையை முன்னே நகர்த்தும். உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை கதைகள் வேணும்னா இந்த பயணம் தொடரும். இல்லைனா இங்கேயே நிறுத்திக்கிறோம். முடிவு உங்களோட கையில்தான்.